தர்மபுரி கிருஷ்ணகிரி ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் பள்ளி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் சாதனை. நான்கு பேர் 497 மதிப்பெண்கள் பெற்றனர். தர்மபுரி, மே 11. தர்மபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் உள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று மாவட்ட அளவில் சிறப்பிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். கிருஷ்ணகிரி நகரில் ராயக்கோட்டை ரோட்டில் உள்ள பள்ளியைச் சேர்ந்த மாணவி ஸ்ரீ சுகவர்ஷினி, மாணவர் பவன்குமார் ஆகியோர் 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதேபோன்று இந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவி பி ஜோஷினி 496 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், மாணவிகள் மேகப்பிரியா, கவியரசி ஆகியோர் 494 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். கிருஷ்ணகிரி பழையப்பேட்டை பள்ளியைச் சேர்ந்த மாணவி சர்வேஸ்வரி 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடமும், மாணவர் மாருதி யஷ்வந்த் 495 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவி ரம்யா 493 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். இதேபோன்று தருமபுரி பள்ளியைச் சேர்ந்த மாணவி சௌந்தர்யா 497 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடமும் மாவட்ட அளவில் சிறப்பிடமும் பெற்று சாதனை படைத்துள்ளார். இதேபோன்று அந்த பள்ளியை சார்ந்த மாணவி மிதுனா 496 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடமும், மாணவர் யுவன் சங்கர் 495 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடமும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இந்த பள்ளிகளில் முக்கிய பாடங்களில் 103 பேர் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். ஆங்கில பாடத்தில் மூன்று பேரும், கணித பாடத்தில் 71 பேரும், அறிவியல் பாடத்தில் 20 பேரும், சமூக அறிவியல் பாடத்தில் ஒன்பது பேரும் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளனர். 490க்கு மேல் 18 பேரும், 475க்கு மேல் 65 பேரும், 400க்கு மேல் 107 பேரும் மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். இந்த சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி இளங்கோவன், தாளாளர் மீனா இளங்கோவன், இயக்குநர்கள் பிரேம் இளங்கோவன், ஸ்னேகா பிரவீன், பள்ளியின் தலைமை செயற்பாட்டு அலுவலர் சந்திரபானு, பள்ளி முதன்மை முதல்வர் ஃபெட்ரிக் சாம், முதல்வர்கள் பத்மா, சிவகாம சுந்தரி, ஜெயசீலன் மற்றும் ஆசிரியர்கள், பொறுப்பாசிரியர்கள் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது பள்ளி தலைவர் டிஎன்சி இளங்கோவன் பேசுகையில், 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. இதனை மாணவ மாணவிகள் பயன்படுத்தி கொண்டு மேல்நிலை கல்வியை தேர்வு செய்து நன்றாக படிக்க வேண்டும் என்று கூறினார்.
10th standard results இன்னைக்கு வந்திருக்கு. Hard work of the students, support from the parents, எல்லாத்துக்கும் மேலே பிரின்சிபல்ஸ் அண்ட் டீச்சர்ஸோட சப்போர்ட்டோட உங்கள் வார்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணி, நாங்கள் என்ன சிஸ்டம் இது பண்ணாலும், இன்ட்ரடியூஸ் பண்ணாலும் நல்லா சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி இந்த மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. So first I would like to thank the principals, teachers and the parents for helping us produce such wonderful results. And a big congratulations to all the students who are always in our top priority.
இப்போ நாங்கள் வந்து உங்களெல்லாம் ஒரு கங்க்ராச்சுலேட் பண்ணிட்டு ஒரு டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷன் மாதிரி forthcoming year, academic year 12 11th ஸ்டாண்டர்ட்க்கு நம்ம என்ன ஆஸ் அ அப்ரிசியேஷனாக உங்களுக்கு வந்து ஸ்கூலோட ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். So you can pursue your higher studies here without any inhibition. And also you know very well that ACE Academy is doing a good job. நல்லா லாஸ்ட் இயர் 40 odd students வந்து they have entered into medical profession government collegesல. This year not less than 80 students are going to enter into medical colleges, and we are expecting top scores also. So for that also you have been given a lot of concession, and the toppers are given full free for the next 2 years. And education is the only criteria or the aspect in life that can take you to great heights. That is the most important wealth anyone can possess. And with that, your character and discipline and respect for your parents and respect for elders and your attitude, that also plays a very, very vital role. And again, நீங்க இப்போ வந்து சூஸ் பண்ணிருக்கிற குரூப் வந்து உங்களுக்கு ஃபியூச்சர்ல நீங்க என்னவா ஆகணும், மெடிசனா இல்ல ஆடிட்டரா இல்ல இன்ஜினியரிங்கா, அதை பேஸ் பண்ணி தயவு செய்து குரூப் சூஸ் பண்ணுங்க. என்னோட ஃப்ரெண்ட் இந்த குரூப் சூஸ் பண்றாங்க, அதனால இது நான் சூஸ் பண்றேன், என்னோட நெய்பர் சூஸ் பண்றாங்க, இல்ல அப்பா அம்மா சொல்றாங்க. சரி, அப்பா அம்மா சொல்றதுல உங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லைன்னா you go ahead with that group. என்ன குரூப் செலக்ட் பண்றீங்களோ that should form the base for your higher studies and your career in future. So don't have a different career in your mind and choose the wrong group. So பேரண்ட்ஸும் கொஞ்சம் அவங்களோட என்ன ஆசையோ அவங்களுக்கு அதை வச்சு உட்கார வச்சு டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச குரூப்பை செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக with lot of interest and இன்ஸ்பிரேஷனோட படிப்பாங்க. ஏன்னா கோல் செட் பண்ணி படிக்கிறது தான் ஸ்மார்ட் ஒர்க். அதுக்கு கோல் இல்லாமல் எய்ம்லெஸ்ஸாக படிக்கிறது it is not smart. Nowadays competition is very very stiff. நீங்கள் ரொம்ப இன்னும் 2 வருஷம் ஒரு குக்கூன் மாதிரி நாங்கள் உங்களை சேஃப் கார்ட் பண்ணிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் போய் you going to face the world. அதனால we are going to form the platform for you to face the world. So cooperate with us. Now literally பார்க்கணுன்னா you are entering into junior college now. அதனால you must be very mature in your thoughts and in your attitude. You're no longer your high school student. So என்ன திங்க் பண்ணாலும் think it in a mature way. உங்களோட ஃபியூச்சர் இப்படி இருக்கணும், உங்களோட ஆட்டிடியூட் இப்படி இருக்கணும், உன்னோட knowledge, you have to have lot of exposure. நீ தர்மபுரியிலையும் கிருஷ்ணகிரிலையும் இருக்கிறதுனால உங்களோட எக்ஸ்போஷர் வந்து லிமிட்டடா இருக்கக்கூடாது. You must aim for large wide and exposure இருக்கணும். எல்லாம் கிளிக் ஆஃப் அ பட்டன்ல உங்களுக்கு நெட்ல எல்லாமே இருக்கு. ஸோ லேர்ன் எந்த காலேஜ் போகணும், என்ன ஸ்காலர்ஷிப் அவைலபிள், இப்போ என்ன ஃபியூச்சர்ல உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப், இப்போ எம்என்சி போனாலுமே அவ்வளோ ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கு. அதெல்லாம் நீ கெயின் பண்ணணும்னா நீ எப்படி படிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து let Vijay Vidyalaya be a great support to you. We will always be a great support to you, and even in future if you need any help for your higher studies, we are always there to help you. So with lot of appreciations, I would like to wind up. Sir will address you. Thank you.
நம்முடைய ஸ்ரீ விஜய் வித்யாலயா மெட்ரிக் பள்ளி தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரியில் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்றிருக்காங்க. பெற்றோர்கள்லாம் வந்திருக்கிறீங்க. உண்மையில ஃபர்ஸ்ட் முதல்ல அந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் உங்க மாணவர்கள் ரொம்ப என்னுடைய பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லா நல்லா மதிப்பெண் பெற்றிருக்கீங்க, ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணகிரியில 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ல பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வுல 495 மதிப்பெண்ல ஒரு மாணவரும் மற்றும் மாணவியும், கிருஷ்ணகிரியில 3 மாணவியும் மதிப்பெண் பெற்றிருக்காங்க. 497, 496 மாணவர்கள் வந்து தருமபுரியில வந்து ஒரு மாணவியும் கிருஷ்ணகிரியில 2 மாணவர்களும் தருமபுரியில அந்த போட்டு ஃபர்ஸ்ட் தருமபுரியில போட்டிருக்காங்க.
இல்ல, இங்கே தர்மபுரியிலையும் 497. தர்மபுரியிலும் 497.
தென் அதே மாதிரி இந்த 496 மதிப்பெண்கள் வந்து தருமபுரியில ஒரு மாணவியும் கிருஷ்ணகிரியில 2 மாணவர்களும் மதிப்பெண் பெற்றிருக்கார்கள். 495 வந்து 500க்கு 495 மதிப்பெண்கள் தருமபுரியில் ஒரு மாணவரும் மற்றும் கிருஷ்ணகிரியில 2 மாணவர்களும் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்திருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா சென்டம் பார்த்தீங்கன்னாக்க 100க்கு 100 103 மாணவர்கள் பெற்றிருக்காங்க. ஆங்கிலத்துல 3 பேரும், கணிதத்துல 71 பேரும், அறிவியல்ல 20 பேரும், சமூக அறிவியல்ல 9 பேரும், மொத்தம் 103 சென்டம் பெற்றிருக்காங்க. எல்லாருமே வந்து 10th முடிச்சு நல்ல கோர்ஸ் செலக்ட் பண்ணுங்க. இங்க விஜய் வித்யாலயம் நம்ம விஜய் ஐஏஎஸ் அகாடமியில இருக்கவங்களுக்கு எல்லா வசதியும் இருக்கு. நல்ல ஃபேக்கல்டி, 20 ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய நல்ல ஃபேக்கல்டி நமக்கு இருக்கிறாங்க. ஏற்கனவே சென்ற ஆண்டே நீங்க பார்த்திருப்பீங்க, 42 பேர் மருத்துவர்கள் டாப் காலேஜஸ்ல இடம் கிடைச்சிருக்கு. அரசு மருத்துவக் கல்லூரியிலும் சரி, அரசு மருத்துவமனை கிடைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு மதிப்பெண் பெற்றிருக்கிறாங்க. நல்ல ஒரு இடம் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. நீட் JEE நமக்கு இதுல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஜூனியர் ஐஏஎஸ்க்கு கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமியோட நம்ம ஒரு டைப் வச்சிருக்கோம் லாஸ்ட் இயர்ல இருந்து. அதே மாதிரி நமக்கு இந்த இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஆடிட் நல்ல நிறைய டிமாண்ட் இருக்கு. அது போல சிஏ படிக்கிறதுக்கும் ஃபவுண்டேஷன் கோர்சஸ்க்கும் நல்ல ஒரு டீமோட நம்ம ஜாயிண்ட் வெஞ்சர் வச்சிருக்கோம். ஸோ மாணவர்கள் எல்லாம் பயன்படுத்திக்கணும். மேடம் சொன்ன மாதிரி இந்த குரூப் ஆப்ட் பண்றது தான், குரூப் நீங்க +1 +2 செலக்ட் பண்றது தான் உங்களுடைய ஃபியூச்சர், உங்களுடைய உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான பேஸ் எல்லாமே வந்து இந்த +1 +2 தான். ஸோ அதை நீங்க வந்து நம்மளுடைய குரூப்லயே உங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, எல்லா ஹெல்ப்புமே இருக்கு. எங்களுடைய குரூப்ல இருந்து, அதாவது எங்களுடைய அசோசியேஷன்ல இருந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். நல்ல மாணவர்கள் மதிப்பெண்கள் அடிப்படையில் நல்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். நீங்க வெளியே எங்கேயும் போய் தேட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கு ட்ரஸ்ட், எங்க ட்ரஸ்ட் மூலியமாவே உங்களுக்கு நல்ல ஸ்காலர்ஷிப் கொடுக்குறோம். இதெல்லாம் பயன்படுத்தி நீங்க வந்து நல்ல மதிப்பெண்கள் பெற்று இந்த வாய்ப்பை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.